ஆரம்பிச்சலாமா? இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற வகையிலே பல்வேறு வகையான நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இருபது இருபத்தாறு தேர்தல் நோக்கி மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கால வேளையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், அருமையன் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அருமையண்ணன் அவர்கள் மக்களுக்காக பரிந்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரியும் பல்வேறு தவறுகளை கண்டித்து கண்டன அறிக்கைகளும் விட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் எங்கள் பொதுச் செயலாளரை அவமானப்படுத்துகிற வகையிலே, பொதுச் எடப்பாடி அவர்கள் அவர்களே ஏளனம் செய்கிற வகையிலே மிக மோசமான ஒரு கார்ட்டூன் என்பது ஆபாசமான கார்ட்டூனை ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பொறுப்பாளராக திருமிகு அமைச்சர் TRB Rajaa இருக்கிறார் என்ற செய்தி நாங்கள் அறிகிறோம். குறிப்பாக சாதாரண விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எல்லா அரசியல்வாதிக்கும் இருக்கும். அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திமுக இதுவரை அரசு விழாக்களில் கூட திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்வதை தாங்கிக் கொண்டு உரிய பதிலை எங்கள் அருமை அண்ணன் பொதுச்செயலாளர் சொல்கிறார்கள். நாங்கள் செய்திட்ட சாதனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது நேரடியாக ஒரு இயக்கங்கள் அரசியல் நாகரிகமான அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிக மோசமான அரசியலை தூண்டிவிட வேண்டும், அப்போதுதான் சட்டம் ஒழுங்கு கெடும், அரசியல் ரீதியாக அவமானப்படுத்த முடியும் என்ற வகையிலே ஒரு அவதூறான படத்தை வெளியிட்டதனால மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கட்சி தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது இன்னும் அதிகமான சூழ்நிலையை உருவாக்கி கட்சி தொண்டர்கள் போராடுகிற சூழ்நிலையிலே உருவாகிற வாய்ப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு காவல் நிலையத்திலே மதிப்பிற்கு ஆணையாளர், மதுரை மாநகராட்சி ஆணையாளர், சைபர் கிரைம் இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலகத்திலே அதை பற்றி புகாரை கொடுத்திருக்கிறோம். ஆணையாளர் அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்ற உறுதியினை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான விதிகள், சட்ட விதிகளையும் முறைப்படுத்தி மனுவாக கொடுத்திருக்கிறோம். அதுக்கான அடையாளங்களையும் ஆதாரங்களையும் அவருக்கு கொடுத்திருக்கிறோம். ஆகவே ஆணையாளர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். இதுபோன்று எல்லா தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இது போன்ற தவறான எண்ணங்கள் ஏற்பட்டதால் ஒரு எழுச்சியோடு மக்கள், இந்த அரசு மிக மோசமான அரசு, சொல்லப்போனால் இதுவரை அவல ஆட்சி என்று சொல்லுவோம், இது ஒரு ஆபாசமான அரசு என்று தான் நாங்கள் முடிவெடுக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட அரசு இனி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடாது, உரியவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
கண்டிச்சு எதுவும் போராட்டம் எதுவும் பண்றீங்களா?
இல்லை, இப்போதைக்கு ஆணையாளர் நடவடிக்கை எடுக்கிறாங்களா என்னென்னு பார்க்க போகிறோம். அது குறித்து வழக்கு பதிவு செய்கிறாங்களா, அது உரியவர்களை தடை சரியாக சைபர் கிரைம் சரியாக செயல்பட்டு அதை வெளிப்படுத்தியவர்கள் யார் யார், அதை பரப்பியவர்கள் யார் யார் என்பதை கண்டுபிடித்து, ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் இருக்கிற ஐடி விங்காரங்களை அடிக்கடி கைது பண்ணுறாங்க. சும்மா சாதாரண விஷயத்துக்கு கூட கைது பண்ணுறாங்க. அது மாதிரி உணர்ச்சிவசப்படுகிறவர்களை கூட கைது பண்ணுறாங்க. அது மாதிரி இன்றைக்கு ஆளுங்கட்சியிலே இருந்தாலும் கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்பதை நாங்கள் ஆய்வு செய்து எங்கள் பொதுச் செயலாளர் அனுமதியோடு நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை வந்தால் தவிர்க்க மாட்டோம்.
இப்படிதான் நீதிமன்றம்.
இது அட்மின் தான் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டா என்ன சார் பண்றது?
ஆ
ஒவ்வொரு தடவையும் அட்மின் மேல பொறுப்பு போட்டுருவாங்க, நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு.
இல்லை, அது வந்து காவல்துறையுடைய நடவடிக்கை. அது அந்த அளவுக்கு நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு நடக்கிற ஒரு மிகப்பெரிய தவறு. அவர்களுடைய ஐடி துறையை பயன்படுத்துகிறது இந்த அரசு. அவர்களுடைய ஐடி துறையை பயன்படுத்தி எதிர்கட்சியை ஒழிப்பதற்கு, எதிர்கட்சியை அவமானப்படுத்துவதற்கு, ஆபாசப்பட செய்து விடுவதற்கு அது அரசாங்கம் பயன்படுத்துகிறது. இது அரசு தான் இதுக்கு பொறுப்பே தவிர அரசை சார்ந்தவர்கள் பொறுப்பு என்பது உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அந்த காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கும் என்று இன்னமும் முழுவதுமாக நம்புகிறோம், நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் திருக்கோயிலிலே சந்தன குடமுழுக்கு இன்னும் ஒரே ஒரு மாத காலம் இருக்கிறது. ஒரு மாத காலத்துக்குள் அரசாங்கம், மிகப்பெரிய அரசாங்கம், பாதுகாப்புத்துறை, ஆட்சி அலுவலகம், அறநிலையத்துறை எந்த பணியும் முழுவதுமாக முடிக்கவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைய நேற்றை முன்தினம் கூட அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பார்த்து சென்றார். தவிர இப்போ திருச்செந்தூரில் ஆர்வம் காட்டுகிற அளவுக்கு, வேறு மொழியில் ஆர்வம் காட்டுகிற அளவுக்கு திருப்பரங்குன்றத்திலே ஒரு ஆர்வத்தை காட்டி அந்த குடமுழுக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்கான பணிகளை அறநிலையத்துறையும் சரி, மாவட்ட அலுவலகமும் சரி இன்னும் செய்யவில்லை. அது குறித்து நான் இப்போது ஆணையாளரிடம் பாதுகாப்புகள் நீங்கள் சரியாக செய்யுங்கள், ஏன்னா இன்னும் பணி ஒரு மாதம் தான் இருக்குது, இந்த பணியை சரியாக தொடங்கினா அவர் உணை நாங்கள் எங்களுடைய துறைகளில் நாங்கள் சரியான பாதுகாப்பை அளிப்போம் என்ற உறுதியினை அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள், ரோப்கார் திட்டத்தை இன்னும் செயல்படுத்த முடியவில்லை, சஷ்டி மண்டபத்தை கண்மாய் கரையில் போய் கட்டிவிட்டார்கள். இது போன்ற பல திட்டங்கள் அறிவித்தும் கூட, அறநிலையத்துறை அறிவித்தும் கூட எந்த திட்டத்தையும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல் குடமுழுக்கு என்கிற போது இந்தபடி இந்தபடி நடத்த வேண்டும் என்ற அவசியம் இருக்கிற காரணத்தால் நாங்கள் இதுவரை எந்த குறையும் சொல்லவில்லை. அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று இந்த அரசையும் அறநிலையத்துறையும் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியர்களையும்
இல்ல, ஒரு மாத காலத்துக்குள்ள பணிகள்லாம் முடிச்சிருவாங்களா? அந்த நம்பிக்கை இருக்கா?
இல்லை, அது ஒரு மாத பணிகள் முடிப்பது என்பது இயலாத ஒன்று தான் எங்களுக்கு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த பணியும் முடிக்கலை. சிறப்பாக முடிப்பான்னு எதிர்பார்க்கிறோம். முடிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு எங்களுக்கு. ஏன்னா குடமுழுக்கை தள்ளி போடுவது என்று நாங்கள் எதிர்பார்க்க விரும்பவில்லை. அந்த குடமுழுக்குள்ளாக உரிய பணியை உரிய வகையிலே உரிய தொகையை செலவிட்டு அரசாங்கம் அதற்கென்று தனி செலவிட்டு அங்கே இருக்கிற சாலைகளை தூய்மைப்படுத்த வேண்டும், அங்கே இருக்கிற க கழிவுநீர் சாக்கடைகளை தூய்மைப்படுத்த வேண்டும், பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், வாகனங்கள் தங்குவதற்கு இடம் பார்க்கிங் பிளேஸ் உருவாக்க வேண்டும். எதையும் இதுவரை அதற்கான முன்னோட்ட கூட்டம் கூட போடவில்லை. அந்த வேண்டுகோளை இன்றைக்கு ஆணையாளரிடம் சொல்லியிருக்கிறேன். இதுவரைக்கும் ஒரு கூட்டம் ஒரு மாதம் தான் இருக்குது. இதுவரைக்கும் எந்த மாவட்ட ஆட்சியரும் சரி, அறநிலையத்துறையும் சரி, காவல்துறையும் சரி, இதுவரை அதற்கான ஏற்பாடுகளை கண்களை ஆகவே முன்கூட்டியே எனது ஆலோசனை திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பல்வேறு கோரிக்கை சட்டமன்றத்தை நிறைய முறை பேசியிருக்கிறேன். அது மாதிரி ரோப்காருக்கான திட்டமும் இன்னும் அடித்தளம் கூட ஊண்டப்படவில்லை. ஆகவே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பண்ண ஆகவே அது குறித்த செய்தியும் இந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறேன்.
சார், இப்போ அதிமுக கூட்டணியில ஒரு பிளான் பி இருக்க மாதிரி சொல்றாங்க. பிஜேபி வெளியே அனுப்பிட்டு திரும்ப
இல்லை, அது இப்போ இப்போதைக்கு அந்த இப்படி தேவையில்லை. இப்போதைக்கு இந்த இந்த இரண்டு செய்திகளே போதுமானது.